மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
Amit Shah माफी मांगो, माफी मांगो, माफी मांगो। अमित शाह माफी मांगो, अमित शाह इस्तीफा दो। जय जय भीम, जय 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 भीम। माफी मांगो, माफी मांगो। अमित शाह माफी मांगो, माफी मांगो, माफी मांगो। अमित शाह माफी मांगो, अमित शाह इस्तीफा दो। जय जय भीम, जय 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 भीम।
நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம். தொடர்ந்து இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். காங்கிரஸ் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்தை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய நாடாளுமன்ற நிகழ்வில் எதிர்க்கட்சிகளுடைய வியூகம் எப்படி இருக்க போகிறது? விரிவான தகவல்கள்.
சற்று முன்னதாக காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை தொடர்ந்து அவமதித்து வருவதாக குற்றம் சாட்டி பாஜக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தியதை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தற்போது அம்பேத்கரை பற்றிய அமித்ஷாவினுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்ற வளாகத்திலே தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, திமுக மக்களவை குழு தலைவர் TR Balu, விடுதலை சிறுத்தைகள் எம்பி திருமாவளவன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றனர். நாடாளுமன்ற வளாகத்திலே பிரேர்ணா ஸ்தல் என்கிற இடத்தில் அம்பேத்கருடைய சிலை இருக்கிறது. அந்த சிலையிலிருந்து நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மகர் துவாரம் நுழைவாயில் வரை அவர்கள் பேரணியாக சென்று தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அமித்ஷாவினுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அம்பேத்கருடைய புகழை போற்றும் வகையிலும் ஏதேனும் ஒரு வகையில் நீல நிற ஆடை அணிந்து இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். தங்களுடைய கைகளில் அம்பேத்கருடைய படத்தை ஏந்தியபடி சில முழக்கங்களை எழுப்பி வருகிறார். அதாவது அமித்ஷா மாஃபி மாங்கோ இஸ்திஃபா தோ என்கிற அந்த முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். அவருடைய கோரிக்கை அமித்ஷாவே மன்னிப்பு கேள், உன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய் என்கிற அந்த முழக்கத்தை ஹிந்தியிலே எழுப்பியபடி அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவை தவிர தமிழக எம்பிக்கள் தமிழில் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற குரல் எழுப்ப பதிலுக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்த அனைத்து கட்சி எம்பிக்களும் தமிழிலேயே முழக்கங்களை எழுப்பி அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற அந்த முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். மக்களவை மற்றும் மாநிலங்களவையை பொறுத்தவரை அம்பேத்கர் பற்றிய அமித்ஷானுடைய பேச்சு தொடர்பாக அவையினுடைய வழக்கமான அலுவலை ஒத்திவைத்துவிட்டு விவாதம் நடத்த வேண்டும் என காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஒத்திவைப்பு நோட்டீஸை வழங்கி இருக்கின்றனர். வழக்கம் போலவே இந்த ஒத்திவைப்பு நோட்டீஸ்கள் ஏற்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே எதிர்க்கட்சிகள் இதற்கு கண்டனம் தெரிவித்து முழக்கங்களை எழுப்பி அமளியில் ஈடுபடும் பட்சத்தில் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை இன்று அதிகம் உள்ளது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.